Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஸ்பெஷல் மசாலாவை பயன்படுத்தி மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
meanvaruval செய்கிறதுக்கு முதல்ல மீன்களை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பெஷல் மசாலாவை பயன்படுத்துறதுனால இந்த வகை மீன் தான் கிடையாது, எந்த ஒரு வகை மீனாக இருந்தாலும் சரி மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ மீன் வறுவல் செய்கிறதுக்காக மசாலாவை ரெடி பண்ணிக்கிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் சாட் மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சேர்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே இந்த வறுவலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வேண்டாம், நம்ம தூள் உப்பே சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருவேப்பிலையை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 எனக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மனம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதாவது இதில் வந்து எலுமிச்சப்பழ சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தண்ணி ஐட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். தண்ணியை நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படி இல்லைன்னா தெளித்து இந்த அளவுக்கு நீங்கள் பதத்தில் இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்ததாக இந்த மசாலாவை எல்லாத்தையும் நம்ம மீன் துண்டுகளில் தடவி ஊற வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் மீன் வச்சுருந்தோம் அப்படின்னா எல்லா மீன்களையும் இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா விரவி எடுத்துடலாம். நிறைய மீன்கள் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு துண்டுகளாக இதை மாதிரி எடுத்து நல்லா மசாலாவை அதில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா குறைஞ்சது இந்த மீன் துண்டுகளை எல்லாத்தையும் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா உப்பு காரம் பிடிச்சி அது சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துருக்கிறதுனால அந்த மீன் துண்டுகள் எல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா அரை மணி நேரமாவது இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மீனை நம்ம வறுவல் செஞ்சிடலாம். அதுக்காக பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ மீன் துண்டுகளை எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா வாசனைக்காக ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையை அப்படி மேலாட்ட தூவி விட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலை அந்த எண்ணெயில் சேர்ந்து அந்த மீனோட வேகம் போச்சுன்னா அந்த மீன் துண்டுகளுடைய மனம் வந்து வேற லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மீன் துண்டுகள் ஒரு 3 நிமிஷம் வேகிறதுக்கு ஒரு சைடு எடுத்துக்கிடும். அதே மாதிரி அடுத்த சைடும் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு பேட்சை எடுத்துடலாம். இப்போ இதை மாதிரியே நம்ம எல்லா மீன் துண்டுகளையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்ல மெல்லிசான துண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். கொஞ்சம் தடிமனான துண்டுகள் போட்டோம் அப்படின்னா கூட ஒரு 2 நிமிஷம் ஆகும். எவ்வளோ சூப்பராக மீன் வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் மசாலாக்கள்லாம் சேர்த்து நீங்கள் மீன் வறுவல் செஞ்சுருக்கலாம். ஆனால் ஒரு முறை இதை மாதிரி மசாலாலாம் சேர்த்து மீன் வறுவல் செஞ்சு பாருங்க, ரசம் சாதம் பருப்பு சாதத்துக்குலாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.